பொதுவாக ஐபிஎல் டீமுகளை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக வெளிநாட்டு பயிற்சியாளர்கள் மேலே மிகப்பெரிய ஒரு அதிக நம்பிக்கைகளை வைப்பாங்க. அவங்கள தான் பயிற்சியாளர்களாகவும் நியமிப்பாங்க. இந்த நேரத்தில் வந்து அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்ற மாதிரி நிரூபித்து காட்டுது முதல்ல வந்து ஆசிஷ் நெஹ்ரான்னு சொல்ல முடியும். குஜராத் டைட்டன்ஸோடைய கோச்சாக மாறி மிக சிறப்பான வெற்றியும் பெற்றுக் கொடுத்திருப்பார். அதன் பிறகு வந்து ஃபைனலுக்கும் எடுத்துகிட்டு போயிருப்பார். ஒரு இந்தியன் வீரரும் வந்து சிறந்த கோச் பண்ண முடியுன்றதை முதல் முதல்ல காமிச்சிருப்பார். அதை தொடர்ந்து அதோடைய நெக்ஸ்ட் லெவலில் வேற லெவலில் எடுத்துகிட்டு போனவர் யாருனாக்கா கௌதம் கம்பீர்னு சொல்ல முடியும். இந்த ஐபிஎல் சீசன்லையும் வந்து பல்வேறு வெளிநாட்டு வந்து பயிற்சியாளர்கள் இருக்கும்போது தனி ஒரு ஆளராக வந்து பார்த்தீங்கன்னா மென்டராக உள்ள வந்து மிக சிறப்பான டிசிஷன்களை எடுத்து அணியை வந்து ஃபைனலுக்கு கொண்டு போனது மட்டும் கிடையாது, எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் வெற்றியை வந்து பெற வச்சிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஒரு இந்தியன் வீரர் கையாள முடியுமான்றதை கௌதம் கம்பீர் காமிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி கிரிக்கெட் வாழ்க்கையில கௌதம் காம்பீரை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான விஷயங்களை பண்ணியிருப்பாருன்னு சொல்ல முடியும். உலக கோப்பைகளை ரெண்டு உலக கோப்பைகளையும் அதிக ரன் ஸ்கோரராக வந்திருப்பாரு. அது மட்டும் கிடையாது, ஐபிஎல்ல ரெண்டு கோப்பைகளையும் கொல்கத்தாக்கு வாங்கி கொடுத்திருப்பாரு. இந்த ஐபிஎல் சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சூப்பரான மிகப்பெரிய ஒரு டிசிஷன்களை எடுத்திருந்தாரு. ஐபிஎல் ஆடிஷன்ல மிட்செல் ஸ்டார்க் அவர் எடுத்துட்டாகட்டும், அதை தொடர்ந்து டீமோட காம்பினேஷன் அமைச்சதாகட்டும், சுனில் நாராயணன் வந்து ஓப்பனிங் இறக்கணும்ன்றதாகட்டும், மிக சிறப்பான டிசிஷனை வந்து டக்கு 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 டக்குன்னு எடுத்துட்டு இருந்தாரு. அதை தொடர்ந்து வந்து எந்த ஒரு போட்டியிலுமே நீங்க பதட்டம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து காட்டவே கூடாது எதிரணிக்கிட்டன்றதை அவர் மிக தெளிவாக சொல்லியிருப்பாரு. அதன் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் கொல்கத்தா வந்து பதட்டமா எந்த போட்டியுமே அணுகந்து கிடையாது. ஒரு சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த போட்டியும் எடுத்துட்டும் போல மிக சிறப்பான வெற்றிகளை குவிச்சாங்க. இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்புலமாக ஒரு இந்தியன் வீரர் ஒரு கோச்சராக இருந்திருக்காருன்னும் போது மிகப்பெரிய ஒரு லெவலில் அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா மெகா ஆடிஷன் ஆகட்டும், அடுத்த சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கோச்சஸை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல பிரான்ச்சஸை நியமிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கௌதம் கம்பீர் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்தியன் அணியோட தலைமை பயிற்சியாளராக மாறத்துக்கான வாய்ப்புகளும் கௌதம் கம்பீர் கிட்ட வந்து சேர்ந்திருக்குன்னு சொல்ல முடியும். கௌதம் காம்பீரோட இந்த முறை வந்து ஐபிஎல் ஆடிஷன் ஆகட்டும், இந்த முறை அவர் வந்து டீமை எடுத்துட்டு போன விதமும் எப்படி இருந்ததுன்றதையும், அவர் தலைமை பயிற்சியாளராக மாறின இந்தியன் அணி எந்த அளவுக்கு முன்னேறும்ன்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.